ஹலோ நண்பர்களே, வணக்கம் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே, நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம உடம்பை பற்றின சில தெரியாத தகவல்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். அதாவது நம்ம கண் இமை இருக்கு இல்லைங்களா, ஒரு நாளைக்கு பதிமூணாயிரம் தடவை கண் இமைக்குதான். அப்போ ஒரு வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சம் முறை கண் இமைக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம உடம்புல ரத்தம் இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்தொம்பதனாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. அதாவது பத்தொம்பதனாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. நம்ம எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறோம், எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறோம்னு பாருங்கள். அட்லீஸ்ட்டு டெய்லி டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸாவது நடங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் எண்ணங்கள், அறுபத்தி ஐயாயிரம் எண்ணங்கள் நமக்கு வருதான். அதில் எவ்வளவு எண்ணங்களை வந்து நம்ம வந்து ஆக்டிவ் கொண்டுக்கிட்டு வர்றோம், எத்தனை எண்ணங்களை வந்து அதை வந்து செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தான் யோசிக்கணும். ஏன்னா அறுபத்தையாயிரத்தையும் பண்ண முடியாது. அதில் point zero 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 one பர்சன்டாவது அதை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு, அதை எஃபர்ட் எடுத்து பண்ணுறதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும். நெக்ஸ்ட், நம்ம இது ஹார்ட் பீட் இருக்கு இல்லைங்களா, ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி அறநூற்றி எண்பது தடவை, ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அறநூற்றி எண்பது தடவை ஹார்ட் பீட் துடிக்குது அப்படிங்கிறாங்க. பாருங்கள், அதாவது நினச்சாவே பிரமிப்பாக இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொன்றுமே பிரமிப்புக்கு உண்டான விஷயந்தான். அதே மாதிரி நம்ம இது இருக்கு இல்லைங்களா, நரம்புகள், அந்த நம்ம நரம்புகளை எடுத்து அந்த நரம்பை எவ்வளோ லென்த்தி அப்படின்னு எண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர். அதாவது தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னா இந்த பூமியை வந்து ரெண்டு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு நம்ம நரம்புகள் இருக்குது. ஸோ நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொன்றும் பிரமிப்பான ஒரு விஷயங்கள் தான். அந்த உடம்பை நம்ம நல்லா பாதுகாத்து கொடுத்தோம்னா தான் அந்த உடம்பு நமக்கு நல்லதாக கொடுக்கும். ஸோ நம்ம அந்த உடம்புக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம தான் பார்த்து கொடுக்கணும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத கொடுத்தோம்னா அது நமக்கு தேவையில்லாத கொடுக்கும். அது நமக்கு தேவையில்லாத என்ன கொடுக்குன்னா தேவையில்லாத வியாதிகள். ஸோ உங்கள் உடம்பை லவ் பண்ணுங்கள். உடம்பை எப்படியெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும் நீங்களே யோசிங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. எல்லாருக்கும் எல்லாமே தெரியும், ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லை. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உடம்பை லவ் பண்ணுங்கள். ஏன்னா சுவர் இருந்தால் சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். சுவத்தை நல்லா வைங்க, அழகாக போயிட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்ங்க. Thank you very much my friends.